தமிழ் சினிமாவில் தற்போது தவிர்க்க முடியாத நடிகையாக இருக்கக்கூடியவர் தான் சுவாசிகா அவர்கள். மலையாளத்தை பூர்வீகமாக கொண்டாலும் தமிழ் மொழி படங்களில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். குறிப்பாக தமிழில் வைகை மற்றும் கோரிப்பாளையம் போன்ற படங்களின் மூலம் அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு அறிமுக இயக்குனரான தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் லப்பர் பந்து என்ற படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் மாபெரும் வெற்றி பெற்றதோடு சுவாசிகா நடிப்பிற்கும் வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. அதன்பின் நடிகர் சூரி நடிப்பில் வெளியான மாமன் திரைப்படத்திலும் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடித்து ரிலீஸிற்கு காத்திருக்கும் கருப்பு திரைப்படத்தில் சுவாசிகா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழலில் தற்போது நேர்காணல் ஒன்றில் பேசிய சுவாசிகா அவர்கள், அம்மா கேரக்டரில் நடிக்க எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தது. அதில் எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது நடிகர் ராம் சரணுக்கு அம்மாவாக நடிக்க கேட்டதுதான். பெடி என்கிற படத்துக்காகத்தான் என்னை அவருக்கு அம்மாவாக நடிக்க கேட்டார்கள் என்றும், பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் படம் அது, ஆனால் நான் நோ சொல்லிவிட்டேன். இப்போது நான் ராம் சரணுக்கு அம்மாவாக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும், அந்த நேரம் வரும்போது நான் நடிக்கிறேன் என நடிகை சுவாசிகா கூறியிருக்கும் இந்த தகவல் தற்போது சினிமா வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.